மலையாள கருப்பா, நீ மலையாள தேசம் விட்டு மலையாள தேசம் விட்டு கருப்பா, நீ மலையாள தேசம் விட்டு கருப்பா, நீ பதினெட்டாம் படி கருப்பா, உனக்கு அருவாயேறையலையே கருப்பா, உனக்கு அட்டுத்தல துள்ளலையே கருப்பா, உனக்கு கடுவாயேறையலையே அங்கே குட்டித்தல துள்ளலையே உனக்கு கொடுவா பல வழக்க கருப்பா, தங்க நல்ல புளியருவா உனக்கு தனிஞ்சாடும் பீச்சருவா கருப்பா, வெள்ளி நல குடியருவா கருப்பா, விளையாடும் பீச்சருவா.
ஏய் ஆமா ஏய் ஆமா ஏய் ஏய் ஆமா ஏய் ஆமா ஏய் ஆமா ஏய் ஆமா
இந்நேர வேளையில இது வேற சமயம் இன்னு கருப்பனாகப்பட்டவன் தானே ஊருக்கு அந்த பக்கம் நீ காவல் காத்த தெய்வம் ஐயா, நீ பாதகோரேறி நீ வக்கவுமா திரும்பலையோ கருப்பா, நீ கோட்டையை விட்டு மல்லோ நீ கொலங்கார நீ திரும்பலையோ வெறுமை சிக்கல் குடிச்சு கருப்பா ஒய்யாரமா திரும்பலையோ கருப்பா, நீ பணமா சிக்கல் குடிச்சு நீ பக்கமுமா திரும்பலையோ.
ஏய் ஆமா ஏய் ஆமா ஏய் ஆமா ஏய் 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 ஆமா ஏய் ஆமா
அப்படிப்பட்ட இந்த நேர வேளையில் இது வேலை இந்த கற்பனாகப்பட்டவன் தானே என்ன விதம் பாரானேன்னா,
ஏய் ஆமா வர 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 கருப்பா.
அட கருப்பம் பாராங் கருப்பம் பாராங் கருப்பசாமி, அவங்கார் மேகம் போல வராங் கருப்பசாமி.
ஏய் கருப்பம் பரங்கருப்பம் பரங்கருப்பசாமி, அவங்கார் வேகம் போல பரங்கருப்பசாமி.
ஏய் வச்ச நல்லோ மரத்தடியே கருப்பசாமி, அவன் பதிவோட்டா தெய்வம் ஐயா கருப்பசாமி.
ஏய் நல்ல மருத்தாடியங்காருப்பசாமி, அவன் விளையாடு தெய்வம் அவன் கருப்பசாமி.
ஏய் வெட்ட அருவா கையில் எடுத்து கருப்பசாமி, வேகமாக திரும்பலையோ கருப்பசாமி.
ஏய் பச்ச நல்ல மருத்தாடியங்காருப்பசாமி, அவன் பதிவோட்ட தெய்வம் அவன் கருப்பசாமி.
வெள்ள நல்ல குதிரையிலே கருப்பசாமி, நீ வேற வேட்டையாடி வரான் கருப்பசாமி.
ஏய் கட்டு தடிங்கள் எடுத்து கருப்பசாமி, அவன் கரவேட்டையாடி வரான் கருப்பசாமி.
கருணாயே தும்பூதட்டி கருப்பசாமி, கட்டாளையாதில் பலையோ கருப்பசாமி.
ஏய் கட்ட நல்ல கலக்கிறவன் கருப்பசாமி, அவன் கருணாய நம்பாதட்டி கருப்பசாமி.
கஞ்சாவும் போதையிலே கருப்பசாமி, வேட்டையாடி வரான் கருப்பசாமி.
ஏய் கல்ல கட கண்டாவ கருப்பசாமி, கலக்கிறடாவே குதிரை கருப்பசாமி.
எடுத்து வைக்கீங்கள் கண்ணுக்கு
கருப்பசாமி
இருக்கலாம் வீரதண்டு,
கருப்பசாமி
மாத்தி வைக்கீங்கள் கண்ணுக்கு எங்க மாதல்லங்கா வீரநண்டே இங்கடா தூக்கி வைக்கிங்கால்களுக்கு இங்கடா தீத்தம்போ சிறு செல்லங்கே இங்கடா கருவனல்லோ எறையல்லையோ இங்கடா காட்டி தலை துள்ளலையோ இங்கடா கொடுவனல்லோ எறையல்லையோ இங்கடா குட்டி தலை துள்ளலையோ இங்கடா எடுத்து வைக்கிங்கால்களுக்கு கருப்பசாமி கிளம்பு வீரநண்டே கருப்பசாமி.
கருப்பசாமி. கருப்பசாமி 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 கருப்பசாமி. ஏய் டேய் எங்கடா ஏறு நரங்குதிரையிலும் கருப்பசாமி எடுத்தடிச்ச மஞ்சளுக்கு கருப்பசாமி.
இங்கடா மாத்தி வைக்கிங்கால்களுக்கு கருப்பசாமி மாதலங்கா வீரநண்டே கருப்பசாமி.
ஏய் சாடு நரங்குதிரையிலும் கருப்பசாமி சாச்சடிச்ச மஞ்சளுக்கு கருப்பசாமி.
இங்கடா தூக்கி வைக்கிங்கால்களுக்கு கருப்பசாமி தம்பு வீரநண்டே கருப்பசாமி.
ஏய் மீன முல்லை சவுக்காலே கருப்பசாமி மின்ன மின்ன வீசி வரம் கருப்பசாமி.
இங்கடா வீரமலை காட்டுக்கொள்ளை கருப்பசாமி தூண்டி நல்ல கற்பூரையா நீரிரும்பே.
தடிங்க நடத்து கருப்பசாமி அவங்கள வேட்டையாடி வர கருப்பசாமி.
இங்கடா ஊருக்கு எல்லையிலே கருப்பசாமி காவல் காத்த தெய்வம் ஐயா கருப்பசாமி.
வெள்ளி நல்ல முறையாருவான் கருப்பசாமி அவன் வெளி வேட்ட கையாருவா கருப்பசாமி.
இங்கடா மீச நல்லா துடிக்கலையோ இங்கடா மின்கோபமாகலையோ இங்கடா கண்கள் ரெண்டும் செவக்கலையோ இங்கடா கந்த கோபமாகலையோ இங்கடா வெள்ளி நல்லா குட்டியருவா இங்கடா விளையாட்டும் பீச்சருவா இங்கடா தங்க நல்லா புள்ளியருவா இங்கடா தனிஞ்சா டும்பி தருவா இங்கடா வெள்ளி நல்லா புடியருவா கருப்பசாமி விளையாடும் பீச்சருவா கருப்பசாமி.
கருப்பசாமி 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 கருப்பசாமி. மருத்துகள் கோரிக்கை கருப்பசாமி அவன் பந்தோடி திரும்பவன கருப்பசாமி.
இங்கடா ஏறு நரங்குதிரையிலே கருப்பசாமி தடிச்சாம் பொஞ்சவுக்கே கருப்பசாமி.
யாரு சுத்தா கொஞ்சம் கட்டி கருப்பசாமி.
இங்கடா சாடு நரங்குதிரையிலே கருப்பசாமி காச்சடிச்சாம் பொஞ்சவுக்கே கருப்பசாமி.
எழுபது மாசம் கேளையும் கருப்பசாமி ஏழு சத்தா கொஞ்சம் கட்டி கருப்பசாமி.
கற்பனும் நம்பேரச்சனா கருப்பசாமி தலகாதிலும் பலையோ கருப்பசாமி.
எந்த பக்கம் கருப்பசாமி அட ஆடு வெட்டி போச எங்கே கருப்பசாமி.
இங்கடா அங்க நல்லா கிடுகிடுங்கோ இங்கடா ஆகாசம் தூள் பறக்கும் இங்கடா பூமி நல்லா கிடுகிடுங்கோ
கருப்பசாமி கருப்பசாமி கருப்பசாமி
பூலோகத்தலையோ
கருப்பசாமி.
அந்த நல்ல கிடுகிடுங்கோ கருப்பசாமி. ஆகாசம் தூள் பறக்க கருப்பசாமி.
செய்யல சடையிருக்கும் கருப்பசாமி, உள்ளங்கையில் வேறாட கருப்பசாமி.
ஒரு மரத்தை கற்கொடுச்சு கருப்பசாமி. யாரம்மா திருமலையோ கருப்பசாமி.
அங்கே நல்ல ஒரு சோடு கருப்பசாமி, அங்கே வலது கையில் வேறாட கருப்பசாமி.
நல்லா காலத்தில் கருப்பசாமி. பரமால தோலில் கருப்பசாமி.
ஐயடா வெட்டி நல்ல வெஜகட்டே கருப்பசாமி, வெல்லோரும் செங்க வச்சு கருப்பசாமி.
முத்து முத்து பல்லழக
கருப்பசாமி
முன்கோவா சொல்லழக
கருப்பசாமி
கோழி முட்டு கண்ணழக
கருப்பசாமி
கோலாளி பல்லழக
கருப்பசாமி
முத்து முத்து பல்லழக
கருப்பசாமி
முன்கோவா காரணவ
கருப்பசாமி
நல்ல நேரி
கருப்பசாமி
திருமலையோ
கருப்பசாமி.
முத்து முத்து பல்லழகன் கருப்பசாமி. முன்கோவ காரணவன் கருப்பசாமி.
கருப்பசாமி
கூப்பிட்ட குரலுக்கெல்லாம் கருப்பசாமி. ஜோடி திருமலையோ கருப்பசாமி.
கருப்பசாமி குட்டி போல கருப்பசாமி.
கத்தினமே கதனமே கருப்பசாமி. விளையோ கருப்பசாமி.
கருப்பசாமி வல்லவனே இன்ன வேற கருப்பசாமி.
வனம் மேட்ட விட்டு கருப்பசாமி. திருமலையோ எந்த முகம் கருப்பசாமி.
அங்கே எங்காடு விட்டு கருப்பசாமி, அந்த காரூரே வண்ண விட்டு கருப்பசாமி.
தூக்கி நல்ல வீசலையோ கருப்பசாமி. சொல்லுகடா பூச்சி போல கருப்பசாமி.
கருப்பசாமி வல்லவனே இந்த நேர கருப்பசாமி.
சாட்ட நல்லா கழுத்திலிட்டு
கருப்பசாமி
சரமான தோளிலிட்டு
கருப்பசாமி
வெள்ளி நல்லா புடியருவோம்.
கருப்பசாமி
எங்க விளையாடும் பீச்சருவோம்.
கருப்பசாமி
எடா ஊருக்கு எந்த பக்கம் எடா காவல் காத்த தெய்வம் ஐயா.
கருப்பசாமி கருப்பசாமி
எடா வண்டியில சாராயோ.
கருப்பசாமி
எடா வாழ மீன் வேகுதடா.
கருப்பசாமி
எடா கிண்டியில சாராயோ.
கருப்பசாமி
எடா கலத்தி மீன் வேகுதடா.
கருப்பசாமி.
எடா வண்டியில சாராயோ கருப்பசாமி. வாழ மீன் வேகுதடா கருப்பசாமி.
கனகத்தை காட்டாவிட்டேன் கருப்பசாமி, அந்த கருணாய தொம்பதட்டேன் கருப்பசாமி.
கிண்டியில சாராயம் கருப்பசாமி, கிணத்து மீன் வேகுதடா கருப்பசாமி.
வரக்கதங்க கருப்பசாமி, அரகதிகாரங்கள் போட கருப்பசாமி.
எடா சுருட்டோட போகையில கருப்பசாமி, சுருட்டு நல்லா வீசுதடா கருப்பசாமி.
வரக்கதங்க கருப்பசாமி, அரகம்பனமங்கள் போட கருப்பசாமி.
எடா கர்ப்பம் வரான் கர்ப்பம் வரான் கருப்பசாமி, கார் மேகம் போல வரான் கருப்பசாமி.
கர்ப்பம் பரங் கர்ப்பம் பரங் கருப்பசாமி, அவங்க வேகம் போல வரங் கருப்பசாமி.
தாந்தை
தகதிகளோம் திகதிகளோம் தாராதைய தையத்தோம் தை.